Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அனைவருக்கும் வணக்கம். ஹரி ஓம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. ஓம் சக்தி, குருவே துணை. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும் என்னுடைய குருநாதர் T Ravikumar Karur online astro TV Karur TV அவர்களுக்கும் என்னுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு பார்த்தீங்கன்னா நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா யோகி அவயோகி. யோகி என்றால் என்ன, அவயோகி என்றால் என்ன? யோகி பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாயத்தில் வந்து பஞ்சாங்கம்னா திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இது அஞ்சும் சேர்ந்து தான் பஞ்சாங்கம். இந்த பஞ்சபூத சக்தியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மனிதனுக்கு வந்து யோகங்கள் மிகவும் முக்கியமானதாகும். யோகம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் எதுவுமே செய்ய முடியாது. நம்ம ஜாதகம் பார்க்க போனால் நம்ம கஸ்டமர் நம்ம கேட்குறது என்ன பயன் கேட்குறாங்க, எனக்கு என் ஜாதகத்தில் ஏதாச்சும் யோகம் இருக்குதா, குருச்சந்திர யோகம் இருக்குதா, குருமங்கள யோகம் இருக்குதா, குருச்சனால யோகம் இருக்குதா, இப்படி தான் எல்லாரும் கேட்குறாங்க. அப்படின்னா என்ன குருச்சனால யோகம்னா என்னென்னா, குருமங்கள யோகம்னா என்ன, இது எல்லாம் சேர்ந்தது எல்லாம் நம்ம ஜாதகத்தில் பார்த்துட்டாவே நம்முடைய கிரகங்கள் வந்து யோகி என்ன செய்யாரு, அவயோகி என்ன செய்யாரு. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா நான் இப்போ எடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா குரு, குரு தான் யோகி. குருவோட பார்த்தீங்கன்னா குரு என்னென்ன நட்சத்திரத்துக்கு வருவா, குரு பார்த்தீங்கன்னா குருவுடைய யோகங்கள் வச்சு பார்க்கும்போது 3 யோகம் இருக்குது. அதில் வந்து சூலம், வரியான், வைதிருதி, இது 3 நட்சத்திரங்கள் பிறந்தவங்க, 3 யோகத்தை பிறந்தவங்க எல்லாமே யோகியாக வர்றது வந்து குரு தான் வருவார். அவயோகியாக வர்றது பார்த்தீங்கன்னா அவயோகி வச்சு பார்த்தீங்கன்னா அவயோகிகள் வந்து சூரியனாக வரும். இந்த நாமத யோகத்தை பிறந்தவங்க வந்து சூலத்துக்கு வந்து சூலத்தை வச்சு பார்த்தீங்கன்னா விசா நட்சத்திரம் வந்து எங்களுக்கு வந்து யோகியாக வருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வரியானுக்கு வந்து புரட்டாதி, வைதிருதிக்கு வந்து கிருத்திகை. இது 3 யோகத்தை பிறந்தவங்க எல்லாமே யோகி தான் குருவாக வர்றாரு. அவயோகி சூரியனா பிறந்த பார்த்து வச்சு பார்த்தீங்கன்னா கிருத்திகை, சூலத்துக்கு வந்து கிருத்திகை, வரியானுக்கு வந்து உத்திரம், வைத்திருதிக்கு வந்து உத்திராடம். இந்த 3 இது பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அவயோகி சூரியனா வருவார். இப்போ வந்து இந்த 3 யோகத்தை பிறந்தவங்களுக்கு குரு யோகியா இருந்தால் எப்படி இருப்பாங்க? ஃபர்ஸ்ட்டு குரு யோகியா இருக்கீங்க எப்பயுமே வந்து பெரியவங்களை வந்து மதிக்க கற்றுக்கணும்.
இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தாய் தந்தையரை மதிக்கணும், நம்ம சொல்லிக் கொடுத்த ஆசிரியரை மதிக்கணும். மூணாவது வந்து குழந்தைங்களை வந்து தேவையில்லாத யாரும் வந்து புண்படுத்த மாதிரி பேசுறது, அடிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் வீட்டில் எப்பவுமே குழந்தைங்கிட்ட நம்ம வச்சுக்கூடாது. குழந்தைகிட்ட வந்து அனுமாவை பேசினாவே, ஏன்னா குருனா குழந்தை, குருனா மூளை, குருனா மூளை. நம்மளுக்கு வச்சு பார்த்தீங்கன்னா குருனா பணம் எல்லாமே நம்மளுக்கு ஆதிக்கம் எல்லாமே ஒரு ஜாதகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா குரு தான் நம்மளுக்கு மெயின் கிரகமே. அதுதான் 9 கிரகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா குரு நம்மளுக்கு முக்கியமாக கொடுக்கறத வச்சு பார்த்தீங்கன்னா குரு பொருளாதாரத்தை கொடுப்பாரு, குரு யோகத்தையும் கொடுப்பாரு. யோகிய குருவாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, இந்த யோகி குரு இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் தொழில் சென்னை பார்த்தீங்கன்னா ஜட்ஜியாக இருப்பாங்க, அட்வொகேட்டாக இருப்பாங்க. மூணாவது வந்து ஜோதிடர், ஆசிரியர் சம்மந்தப்பட்ட துறைகள். ரெண்டாவது வந்து ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட துறைகள், எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி துறையெல்லாம் அதிகமாக சிறப்பாக இருப்பாங்க. இந்த யோகி குருவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துறையில தான் அதிகமாக இருந்து மக்களுக்கு வந்து அதிகம் சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். குரு யோகியா இருக்க எப்படி இருப்பாங்கன்னா, இந்த கோயில் கும்பாபிஷேகம் கட்டுறது, கோயிலுக்கு புனிதானம் பண்ணுறது, கோயிலுக்கு முன்ன முன்ன ஒரு விஷயத்தை செய்கிறது, இது எல்லாமே எங்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு வந்து எங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு வந்து எங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்க்கும்போது இந்த நாமயோகத்தில் குரு வந்து எப்படி இருக்காருன்னா, வான்மடத்துல பெரிய மண்டபம் எதுன்னு பார்த்தோன்னா குரு தான். இதில் எந்த மாற்றமும் ஒன்றுமே இல்லை. இந்த யோகி குருங்களுக்கு எப்பயுமே வந்து இந்த குரு பயிற்சி வந்து பெரிய அளவுக்கு எங்களுக்கு பாதிப்பு கொடுக்கறதே இல்லை. அதே மாதிரி வந்து பொருளாதார நெருக்கடி ஓரளவுக்கு அவங்க சமாளிச்சுக்குவாங்க, அதாவது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. யோகிய குரு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே வந்து இந்த மஞ்சள் கலர் வந்து எங்களுக்கு பிடிச்ச கலராக இருக்கும். வியாழக்கிழமை பிடிச்ச கலராக எங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து அவங்க இனிப்பு வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. காரம் சாப்பிட்றத விட இனிப்பு வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. குருனா இனிப்பு, அதிரசம் இந்த மாதிரி விஷயத்தை வந்து அது அதிகமாக எடுத்துக்குவாங்க. எப்பயுமே குருனா இனிப்பாக தான் இருப்பார். அவர் எப்பயுமே அவர் மென்மையான கிரகம். அதே மாதிரி வார்த்தைகளை வந்து தடுத்தா பேச, கடுமையான வார்த்தையை அவர் யூஸ் பண்ண மாட்டார், கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ண மாட்டார். குரு வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு நின்ன சாரம் எப்படி இருக்குன்னு நம்ம ஜாதகத்தில் பார்க்கணும். குரு நின்ன சாரங்களை வந்து திரிகோணத்தில் இருக்குதா, ஆட்சியில் இருக்குதா, கேந்திரத்தில் இருக்குதா, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டாவே நம்ம அந்த குருவோட வலிமையை நல்லா தெரிஞ்சுக்கலாம், அந்த குருவோட ஆதிக்கத்தை நல்லா தெரிஞ்சுக்கலாம். இது வந்து குருவோட யோகி குரு இருக்கவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக பற்று, ரெண்டாவது வந்து ஆன்மீக சுற்றுலா, இது மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் வந்து அவங்க அதிகமாக ஈடுபாடு இருக்கும். அவங்களுக்கு கோயிலுக்கு முன்ன முன்ன ஒரு விஷயத்தை செய்யும் போது அது எல்லாத்தையுமே எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பாங்க. குரு யோகியாக எப்பவுமே பார்த்தீங்கன்னா வெளியே போனாவே இங்கே பேச்சு வந்து இனிமையாக இருக்கும். இவன் பேச்சையும் அடுத்து வந்து ரசிப்பாங்க, அந்த அளவுக்கு இவர் நடந்துப்பார். இதே அவயோகி சூரியனா இருந்தால் என்ன பண்ணுவார்னா, அவயோகி சூரியனர்களுக்கு வந்து அந்த வீட்டில் வந்து ரெண்டு பேர்த்துக்கு அப்பாவுக்கு அரசு வேலை இருந்தால் மகனுக்கு அரசு வேலை கிடைக்காது. அப்போ இவரது என்னதான் கஷ்டப்பட்டு படிச்சிருந்தாலும் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இவருக்கு வந்து பெரிய அளவுக்கு அரசு வேலை வந்து சப்போர்ட் கொடுக்காது. ரெண்டாவது வந்து அப்பனுக்கும் மகனுக்கும் உறவுமுறையை வச்சு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு சப்போர்ட் இருக்காது. தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத கஷ்டங்கள், குழப்பம், டென்ஷனு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவருக்கு அதிகமாக இருக்கும் சூரியன் அவயோகியாக இருக்கிறவங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் அவயோகியாக இருக்கிறவங்களுக்கு வந்து அரசியல் வந்து பெருசளவுக்கு ஜெயிக்க முடியாது. அவங்க அரசியல் பக்கம் போகாமல் இருக்கிறதே நல்லது. அப்படியே போனாலும் அரசியலுக்கோசம் பெரிய அளவுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இந்த அவயோகி இருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இருக்கிற காடு வீடு விற்று எல்லாம் அரசியலை போடுவாங்க. ஆனால் அவங்க வந்து ஜெயிக்க முடியாது. கடைசியில் ஏதோ ஒரு காரணம் வந்து அவங்களை வந்து பின்னாடி தள்ளி அரசியல் மூலியமா அவங்களுக்கு தேவையில்லாத மனக்கசப்பு உண்டாகி அரசியல் மூலியமாகவே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தேவையில்லாத கெட்ட பேர், அவமானம், பிரச்சனைகள் எல்லாமே அது மூலியமா அவங்களுக்கு வந்துடும். அவயோகி சூரியன் இருந்துட்டாவே அவங்களுக்கு வந்து அரசியல் செல்வாக்கு வந்து பெரிய அளவுக்கு சப்போர்ட் இருக்காது. அவங்க வந்து பின்னாடி இருந்து ஏதோ வேலை வச்சாங்கன்னா கூட மாட செய்யறது பிடிக்கிறது இது மாதிரி இருந்தால் தான் அவங்களுக்கு ஒத்து வரும். அவயோகி சூரியன் வந்து அவங்க வந்து டெய்லியுமே வந்து சூரிய நமஸ்காரம் பண்ண வந்து நல்லாயிருக்கும். சூரிய நமஸ்காரம் பண்ணுறது கன்ஃபார்மாக நல்லாயிருக்கும். கோயிலுக்கு முடிஞ்ச வரைக்கும் சிவன் கோயிலுக்கு போகிறது நல்லாயிருக்கும். அவயோகி கோயில் வச்சு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்து பாபநாசம் இருக்கிற கோயிலை வந்து சிவபெருமான் இருக்கார். அந்த கோயிலை போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டாவே அந்த அவயோகி தோஷம் நிவர்த்தியாகி கண்டிப்பாலும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த அவயோகி கூட அவங்க ஜாதகத்தில் வந்து 6-8 பேர் மறைஞ்சா நீர்ச்சி அடைஞ்சாலும் சிறப்பாக இருக்கும். அவயோகி வந்து எந்த ஜாதகத்திலும் வழுக்கக்கூடாது. அவயோகி வந்து மறையணும், அவருடைய பலன் இழக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த அவயோகி வந்து பெரியவர்களுக்கு வேலை செய்யாது. அதே மாதிரி அவயோகி திசை நடந்தாலும் நம்மளுக்கு தேவையில்லாத மனக்குழப்பம், பிரச்சனை, தொழில நஷ்டம், சொந்த மதத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இது மாதிரி வாய்ப்புகளும் அதிகமாக கொடுக்கும். அதனால நம்ம ஜாதகத்தில் பார்த்தோன்னே எனக்கு யோகி என்ன அவயோகி என்ன முதல்ல ஜோதிடர் கேளுங்க. அது நீ தெரிஞ்சிட்டாவே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் நம்ம பண்ணிக்கலாம். ஓ, நம்மளுக்கு இந்த திசை நடக்குதா, இதை நம்ம கரெக்டாக பார்த்து இருந்துக்கணும். இப்போ இன்னும் உதாரணத்துக்கு என்னோட ஜாதகம் பார்த்துருச்சிங்க, 2-3 வருஷமாகவே வீடு கட்ட நினச்சிட்டு இருக்கிறேன். என்னால் வீடே கட்ட முடியல. என்னுடைய குருநாதர் பார்த்தீங்கன்னா கரூர் இருக்கிற ரவி ஜெயக்குமார் தான் என்னுடைய குருநாதர். அவர் தான் என்ன பண்ணார், ஜாதகத்தை பார்த்துட்டு ரெண்டு வருஷம் முன்னாடி ஜாதகத்தை பார்த்தாரு. இப்போ டைம் வீடு கட்ட முடியாது, 2024 பிறந்த பின்னாடி உனக்கு வந்து குரு அந்தரம் அந்த திசை வரும்போது நீ கண்டிப்பாக வீடு கட்டுவ அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரி நானும் அவருடைய வழிகாட்டுறதுக்கு பின்னாடி தான் நடந்துட்டு இருக்கிறேன். அந்த டைம் அவர் சொன்ன மாதிரி தான் வீடு கட்டிட்டு இருக்கிறேன். இப்போ அந்த அந்தரம் வந்த பின்னாடி, குரு அந்தரம் வந்த பின்னாடி தான் நான் வீடு கால் போட்டதை நான் ஆரம்பித்தேன்.
நானும் 2-3 வருஷமாக ட்ரை பண்ணேன். அவர் என்ன சொன்னார்னா, நீ பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்தால் மட்டும்தான் வீடு கட்ட முடியும், பூர்வீகத்தை இருந்துகிட்டே நீ நினச்சேன்னா வீடு கட்ட முடியாது அதுவும் சொல்லிட்டாரு. எனக்கு அவயோகி சூரியனாக இருக்கிறனால பூர்வீக சொத்துன்னு இருக்காத, பூர்வீக சொத்து விட்டு வெளியே வந்தால் மட்டும்தான் உன் ஜாதகத்தில் வந்து முன்னேற்றத்தை கொடுக்குமா தவிர அங்கேயே இருந்துட்டு இருந்தால் வாழ்க்கை முன்னேற்றம் எதுவுமே வராது. ஆகையால் இந்த நாமயோகத்தை பொறுத்த வரைக்கும் நீ ஜோதிடத்தை முக்கியமாக கேட்குறது வந்து எனக்கு யோகின்னா அவயோகி, இது மறக்காது. எந்த ஜோதி நீ கேளுங்க, அங்கே நீ கேட்டால் தான் பதில் சொல்லுவாங்க, நீங்கள் கேட்கலாம் பதில் சொல்ல மாட்டாங்க. அதனால் இது தெரிஞ்சிட்டாவே அந்த யோகிக்கு உண்டான கோயில், குருனா என்னங்க, குருனா ஆலங்குடி, குருனா அதிதேவ தட்சிணாமூர்த்தி, திருச்செந்தூர் முருகன் கோயில் போயிடலாம். இந்த மாதிரி கோயிலெலாம் நம்ம போயிட்டு, அது வியாழமாக கண்டாவே திருச்செந்தூர் போயிட்டு வரும்போது அங்கே பொருளாதார நெருக்கடி குறையும். வீட்டில் குழந்தைங்க பேச்சு கேட்கலாம் கூட கண்டிப்பாக குழந்தைங்க பேச்சு கேட்கும். நீ நம்ம கேட்டால் நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணாவே கேட்டாலும் அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு நல்லாயிருக்கும். ஆகையால் இந்த வாய்ப்பை பேச கொடுத்த என்னுடைய குருநாதருக்கு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, என்னுடைய பெயர் வந்து என். வெங்கடேசன், புதுச்சத்திரம், நாமக்கல் மாவட்டம். என்னுடைய மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 80 127 65 207. என்னை தொடர்பு கொண்டு இந்த யோகியம் அவயோகியம் உங்கள் சந்தேகம் ஏதாச்சும் இருந்தால் என்னை தொடர்பு கொண்டு கண்டிப்பாலும் உங்கள் சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.